நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது திருச்செந்தூர் முருகன் கோயிலில் முந்தா நாள் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு எடுக்கப்பட்ட வீடியோ. அதாவது கோவில் கண்காணிப்பாளர் சுபிதா அவர்கள் தனக்கு வேண்டியவங்களை காசை வாங்கிட்டு குறுக்கு வழியாக சண்முக விலாசம் மண்டபம் வழியாக சாமியை பார்க்கறதுக்கு கூட்டு போகிற காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு காலத்தில் இந்த சண்முக விலாசம் மண்டபம் வழியாக எல்லா பக்தர்களும் வெளியே நின்னே முருகரை பார்க்கலாம். ஆனால் எப்படி அப்படி பார்த்துட்டா நமக்கு வருமானம் போயிடுமோ அப்படின்னு அந்த வழியை அடைச்சிட்டு பக்தர்களை விடாம இப்போ தங்களுக்கு வேண்டியவங்களை அந்த குறுக்கு வழியாக கூட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவில் அந்த பக்தர்களை கூட்டு போகிற செக்யூரிட்டியோட பேர் இளைய பெருமாள். வெளியே பக்தர்கள் ஏழு எட்டு மணி நேரம் கால் கடுக்க நின்று சாமியை பார்க்க முடியலன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கப்போ கோவில் கண்காணிப்பாளர் சுபிதா தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்தி காசை வாங்கிட்டு இப்படி குறுக்கு வழியில தனக்கு வேண்டியவங்களை விடுறாங்க. நீங்க வீடியோல பாருங்க. திருச்செந்தூர் முருகன் கோயில்ல இவ்வளவு சர்வசாதாரணமா யாராவது போக முடியுமா? நம்ம கிட்ட பணம் இருந்தாலோ அல்லது கோயில்ல அதிகாரத்துல இருக்கிறவங்கள கைக்குள்ள வச்சுக்கிட்டாலோ மட்டும்தான் திருச்செந்தூர் முருகனை பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு திருச்செந்தூர் கோயிலை கொண்டு போயிட்டு இருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருச்செந்தூர் இருக்க எல்லா செக்யூரிட்டிகளும் இதற்கு உடந்தை. மேலும் இந்த கண்காணிப்பாளர் சுபிதாவோட அட்டூழியம் தொடர்ந்துட்டே இருக்கு. அடுத்தடுத்த வீடியோவில் வெளியே வரும்.